Hi my dear comrades, நம்ம பல சைக்கோ கொலை கேஸ்களை பத்தி கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம், படங்களை கூட பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட இதுவுமே ஒரு வினோதமான psycho case தான். சென்னை thoraipakkam அருகில் இருக்கக்கூடிய குமரன் நகர்ல ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பக்கத்துல ஒரு suitcase கிடக்கு. அன்னைக்கு வேலைக்கு வந்தவங்க அந்த சூட்கேஸை பாக்குறாங்க. இந்த suitcase இங்க இல்லையே, இதை யாரோ இங்க போட்டு போனது அப்படின்னு அதை தூரமா தள்ளி விட முயற்சி பண்றாங்க. அப்பதான் அந்த சூட்கேஸ்ல ரத்த கரைகள் நிறைய இருக்கிறத கவனிக்கிறாங்க. உடனடியாக அங்க இருக்கிற நபர்கள் நூறுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய thoraipakkam காவல் நிலைய அதிகாரிகள் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வராங்க. அந்த சூட்கேஸ்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத suitcase திறந்து பாக்குறாங்க. suitcase திறந்து பார்க்கும்போது போலீஸ்க்கு மட்டும் இல்லைங்க, அதை சுத்தி வேடிக்கை பார்க்குற பப்ளிக் எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அந்த சூட்கேஸ்குள்ள இருந்தது முப்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணுடைய சடலம். இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாதவரத்தை சேர்ந்த இளைஞர் வீரமணி என்பவர் thoraipakkam காவல் நிலையத்தை ஒரு கம்ப்ளைண்டா பதிவு பண்றாரு. என்னன்னா, என்னுடைய சகோதரி ரெண்டு நாளா காணோம், ஃபைண்ட் my device app மூலியமா அவங்க லொகேஷனை நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது கடைசியா அவங்களுடைய லொகேஷன் துரைப்பாக்கத்துல தான் ஆஃப் ஆயிருக்கு. அதனால சரி இங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணியிருக்காங்க. காவல்துறை அதிகாரியும் அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகு ரெண்டு நாள் கழிச்சு சூட்கேஸ்ல இந்த ஒரு பெண் டெட் பாடிய போலீசார் கைப்பற்றாங்க. ஒருவேளை இந்த பெண் அந்த பெண்ணாக இருக்கலாம் அப்படின்ற கோணத்துல அந்த வீரமணின்ற இளைஞரை கூப்பிட்டு இந்த டெட் பாடியை ஐடென்டிஃபை பண்ண சொல்றாங்க. அதை வந்து பார்த்த வீரமணியும் கதறி அழுகுறாரு. ஏனால் அந்த பெண்ணுடைய சடலம் காணாமல் போன வீரமணியோட சகோதரி தீபான்னு உறுதி செய்யப்படுது. இதன் பிறகு வழக்கு விசாரணையை தீவிரப்படுத்துறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் எல்லாமே கலெக்ட் பண்றாங்க. அந்த சிசிடிவி காட்சியில ஒரு இளைஞர் இந்த சூட்கேஸை இழுத்து கொண்டு வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற பகுதியில போடுறது பதிவாயிருக்கு. அந்த வீடியோ அடிப்படையில இன்னும் விசாரணை வேகப்படுத்துறாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல இருந்து சில மீட்டர்லயே தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மேல போலீசார் அவர்களுக்கு சந்தேகம் வருது. உடனடியாக அந்த வீட்டுக்கு போறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு படி மூலமாக ஏறி மேல வீட்டுக்கு போகும்போது அந்த படிக்கல்லே நிறைய இடங்கள்ல ரத்தக்கரைகள் இருக்கிறத போலீசார் கவனிக்கிறாங்க. அந்த வீட்டை போய் கதவை தட்டுறாங்க. அந்த வீட்டின் கதவை ஒரு இளைஞர் திறக்கிறார். அந்த இளைஞரை பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் தவறாக இருக்கு அப்படின்ற அடிப்படையில அந்த இளைஞரை சந்தேகத்தின் அடிப்படையில காவல்துறை அதிகாரிகள் கைது பண்றாங்க. அந்த இளைஞர் நான் தான் அந்த கொலையை பண்ண அப்படிங்கிற ஒரு உண்மையை ஒத்துக்கிறாரு. ஆனா இந்த இளைஞர் சென்னையை சார்ந்தவர் கிடையாது. இவர் இந்த இளைஞர் சிவகங்கையை சேர்ந்தவர். சென்னைக்கு வந்து மூணு மாதம் தான் ஆகுது. துரைப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இளைஞருக்கும் மாதவரத்தை சேர்ந்த தீபா அப்படின்ற அந்த பெண்மணிக்கும் என்ன சம்பந்தம்? எதற்காக தீபா துரைப்பாக்கத்துக்கு வரணும், இந்த இளைஞர் தீபா அவர்களை கொல்லணும் அப்படின்ற பல கேள்விகள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தோணும். அது என்னங்கிறத நான் சொல்றதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சிவகங்கையை சேர்ந்த இளைஞர் தான் மணிகண்டன். இவர் வேலை தேடி சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னையில அவங்க அக்கா வீட்டுல தங்கி வேலை தேடிக்கிட்டு இருந்திருக்காரு. சில நாட்களுக்கு முன்னாடி அவருக்கு பெருங்குடியில் இருக்கக்கூடிய ஒரு கார் நிறுவனத்துல வேலையும் கிடைச்சிருக்கு. thoraipakkam த்தில் இருக்கக்கூடிய அவங்க அக்கா வீட்டிலேயே தங்கி அவர் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த நேரத்துலதான் அவருடைய அக்கா மாமா எல்லாருமே ஊருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக போறாங்க. வீட்டுல மணிகண்டன் மட்டும் தனியா இருக்காரு. இந்த சமயத்துல தனியா இருக்க மணிகண்டனுக்கு அவருடைய சபல புத்தி வெளியே வருது. நம்ம வீட்டுல தனியா தான் இருக்கும், எதுக்காக நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு விலை மாத்து வர சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வராரு. அதாவது பிராஸ்டியூஷன் கேர்ள் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வராரு. அதற்காக அவர் தொடர்பு கொண்ட பெண் தான் தீபா. ஆனா இவர் இந்த பெண் தீபாவை எப்படி தொடர்பு கொண்டார்? டேட்டிங் ஆப் மூலியமாகவா, இல்ல புரோக்கர் மூலியமாக, இல்ல வேறு எது மூலியமாக அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் தெளிவாக வெளியே வரல. ஆனா இதற்காக தொடர்பு கொள்ளப்பட்ட பெண் தான் தீபா. தீபாவும் பேசுறாங்க, இவ தீபாவும் அதற்கு சம்மதிக்கிறாங்க. மணிகண்டன் ரெண்டாயிரம் ரூபாய ஜிபே மூலியமாக தீபா அவர்களுக்கு அனுப்புறாங்க. தீபாவும் கிளம்பி thoraipakkam த்தில் மணிகண்டன் வீட்டுக்கு வராங்க. இரவு முழுவதும் நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. மறுநாள் காலையில விடியும் பொழுது ஊருக்கு போனவங்க எப்ப வேணாலும் திரும்பி வந்துடலாம் அப்படின்ற காரணத்துக்காக மணிகண்டன் தீபாவை வீட்டை விட்டு கிளம்ப சொல்றாரு. இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. தீபா எப்படி கிளம்புன்னு சொன்னா எப்படி கிளம்புறது, எனக்கு வர வேண்டிய மீதி தொகையை கொடுத்தா நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. மணிகண்டன், நீங்க என்கிட்ட கேட்டது ரெண்டாயிரம் ரூபாய் தான், அதை நைட்டு உங்களுக்கு ஜிபே பண்ணிட்டேன், அப்புறம் காசு கேட்கறீங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு தீபா, இல்ல நான் கேட்டது டுவெல் டூ தௌசண்ட் கிடையாது, டுவெல் தௌசண்ட். உங்க காதுல டூ தௌசண்ட் விழுந்திருக்கு, அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. எனக்கு நீங்க டுவெல் தௌசண்ட்ல டூ தௌசண்ட் அட்வான்ஸ் கொடுத்துறீங்க, மீதி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் நான் இங்கிருந்து போவேன், இல்ல அப்படின்னா அக்கம் பக்கத்து வீட்டுல போய் உங்களை அசிங்கப்படுத்துன்ற மாதிரி சொல்றாங்க. இதுல இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில வாக்குவாதம் அதிகமாகுது. இந்த வாக்குவாதம் அதிகமாகும் போது தீபா மணிகண்டன் அரைஞ்சதா மணிகண்டன் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது மணிகண்டனோட விசாரணையில மணிகண்டனோட வாக்குமூலம் இவ்வளவுதான், இதுதான் நடந்ததா இதுதான் உண்மையா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரணும்னா தீபாவும் வந்து வாக்குமூலம் கொடுக்கணும். ஆனா தீபாவால வாக்குமூலம் கொடுக்க முடியாது. அதனால மணிகண்டன் சொல்றதை நம்ம உண்மையா எடுத்துக்க முடியும். இப்படி வாக்குவாதம் அதிகமாகும் போது வீட்டுல இருந்த சுத்தியலை எடுத்து தீபாவை முகத்திலையும் தலையிலையும் பலமா தாக்குனதா மணி மணிகண்டன் அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அந்த பலமா தாக்கவும் தீபா அந்த இடத்திலே சரிஞ்சு விழுந்து இறந்திருக்காங்க. பயத்திலையும் ப பதட்டத்திலையும் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம அன்று நாள் பகல் முழுவதுமே தீபாவோட சடலத்துடன் மணிகண்டன் அந்த வீட்டிலே இருந்திருக்காரு. அன்னைக்கு சாயந்தரம் மணிகண்டனுடைய அக்கா அவங்க போன் பண்ணி, தம்பி இதுமே நாங்க நாளை காலை வீட்டுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்ல மணிகண்டனுக்கு இன்னும் பதட்டம் அதிகமாயிருக்கு.
எப்படியாச்சும் இந்த பாடியை அப்ரூவ் படுத்தணும் அப்படின்ற முடிவுக்கு வராரு. வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு கடையில போய் ஒரு சூட்கேஸை வாங்கிட்டு வந்து தீபாவுடைய உடலை அதுக்குள்ள வைக்கிறதுக்காக பல இடங்கள்ல வெட்டியும் சுத்தியில கொண்டு அந்த எலும்புகள்லாம் உடைச்சி மடக்கி அந்த சூட்கேஸ்ல வச்சு பூட்டி அன்று இரவு நைட்டு ரெண்டு மணிக்கு மேல அந்த ரோட்ல யாரும் இருக்காங்களா அப்படின்றத போய் கண்காணிச்சுட்டு வந்து யாரும் இல்லைங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு இந்த சூட்கேஸை கொண்டு போய் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற பகுதியில போட்டிருக்காரு. இது வரைக்கும் இந்த கேஸ்ல விசாரணையில காவல்துறை தரப்புல இருந்து வெளிவந்த தகவல் இவ்வளவுதான். இதுதான் உண்மையா, இல்ல இதுக்கு வேற எதுவும் காரணங்கள் இருக்கா, இந்த கொலைக்கு பின்னாடி வேற எதுவும் காரணங்கள் இருக்கா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த வழக்கோட முழுமையான விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். ஓகே, இந்த வழக்குல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்றைய காலத்துல பெண்கள் மீதான பாலியல் வன் பாலியல் குற்றங்கள் நிறைய ஆயிட்டு தான் இருக்கு. அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. பெண்கள் நீங்க வேலைக்கு போற இடமாக இருக்கட்டும், இல்லை நீங்க வேற எங்க போனாலும் சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் போனாலும் சரி, வெளியே போனாலும் சரி, வேற ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, உங்களுடைய பாதுகாப்பை நீங்க உறுதிப்படுத்திக்கணும். அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, நீங்க பாதுகாப்பான இடத்துல இருக்கீங்களா, உங்க கூட பாதுகாப்பு நபர்கள் இருக்காங்களா அப்படின்ற உங்களுடைய பாதுகாப்பை நீங்க முதல்ல உறுதிப்படுத்திக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், வீட்டுல கூடிய ஆண் மகனாக இருக்கட்டும், இல்ல பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், அவங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னா அவங்க எங்க வேலைக்கு போறாங்க, எந்த இடத்துக்கு வேலைக்கு போறாங்க, அவங்களோட ஒர்க்கிங் டைம் என்ன, அவங்க வேலைக்கு போயிட்டு நேரம் இங்க வீட்டுக்கு வராங்களா இல்ல வேற எங்கேயும் போறாங்களா அப்படின்றதெல்லாம் வீட்டுல இருக்க பேரண்ட்ஸ் கண்டிப்பா கவனிக்கணும். அது அவங்களுடைய கடமை. வீட்டை விட்டு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னு போறாங்கன்னா அவங்க எங்க போறாங்க, யாரு கூட போறாங்க, எப்போ வருவாங்க, அவங்க வேலை பார்க்குற இடம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு பெற்றோர்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமை. இந்த வீடியோ அவ்வளவுதாங்க. இன்னொரு வீடியோல நம்ம சந்திப்போம். ஸோ வீடியோ எதுக்கு நீங்க பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.